ரெனி, இந்த வேஃபர் ரொம்ப நியூவா இருக்குல்ல, எப்படி இருக்குன்னு தெரியல. ஏய், இது என்ன ஸ்ட்ராபெரி வேஃபர் தானே? இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டது இல்லையா? எல்லா வேஃபரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இல்ல இல்ல, நம்ம வழக்கமா சாப்பிடுவோம்ல அந்த வேஃபர் மாதிரியே இல்ல. இது பாரு, டிஃப்ரெண்டா ஏதோ ஆட்டர்னு போட்டிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, சாப்பிட்டு பார்ப்போம். ம், வாவ், நல்லா இருக்கு. நீ டேஸ்ட் பண்ணி பாரு. ஆமா, இது நல்லா தான் இருக்கு. என்ன ரெனி, நம்ம மட்டும் பேசிட்டு இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வர்றேன்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் வர்றதுக்குள்ள இந்த வேஃபரே காலியாயிரும் போல இருக்கு. ரெனி, மினி, அடிப்பாவி, நான் வர்றதுக்குள்ள சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டீங்களா? இன்னைக்கு ஸ்நாக்ஸ் ஷேரிங் டேன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் தனியா சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? என்னடா சாக்லேட் குடுக்கிறதுக்கு யாருமே வரலையேன்னு சொல்லிட்டு இருந்தேன், உடனே வந்துட்டேன். ஓகே ஓகே, இன்னைக்கு அப்ப ஸ்நாக்ஸ் ஷேரிங் டேவா? ஆமா, ஸ்நாக்ஸ் ஷேர் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. வேற யாரெல்லாம் வரேன்னு சொல்லிருக்காங்க தெரியலப்பா. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் ஷேரிங் டேன்னு குரூப்ல அப்பவே மெசேஜ் போட்டேன், யாருமே இன்னும் வர காணோம். நீ அங்க பாரு, சீக்கிரம் வர்றியா இல்லையா? ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட போறாங்க. ஏய் பிரியா, நம்ம சாக்லேட் எடு. அக்கா, இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம், ஆனா ஒரு சாக்லேட் தான் என்கிட்ட இருக்கு. ஏய் பரவாயில்ல லக்ஷு, நீ ஸ்நாக்ஸே கொண்டு வரணும்னாலும் நான் உனக்கு ஷேர் கொடுப்போம். நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க தானே. ஆ, அதெல்லாம் இல்ல, யாரா இருந்தாலும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும். இங்க பாருங்க, நாங்க ஒரு சாக்லேட்டா இருந்தாலும் நல்ல பெரிய சாக்லேட்டா வாங்கிட்டு வந்திருக்கோம். போங்கக்கா, உங்களோட எல்லாம் நான் கா நான் வர்றதுக்குள்ள நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல? ஏய் என்னப்பா ஆளால கோச்சிட்டு இருக்கீங்க? நாங்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்ல. ஓ அப்படியா, அப்ப சரி. என்ன கேலக்ஸி ஸ்னிக்கர் வேஃபர் ஒரே இனிப்பா இருக்கு. சரி, நானாவது காரமா ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வரேன். இங்க பாத்தீங்களா காரச்சேவ், எல்லாமே ஸ்வீட் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்ல காரம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்ல. ஐ சமந்தனா, உங்க வீட்ல சாப்பாட்டுக்காக தொட்டுக்க வச்சிருந்த ஸ்நாக்ஸை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டியா? ஆமா, இதுவும் சாப்பிட தானே வாங்கியிருக்கோம். அங்க சாப்பிட்டானே இங்க சாப்பிட்டானே எல்லாம் ஒண்ணுதானே. ரெட் ரோஸ் இன்னும் வரல, எங்கேயோ வெளியே போயிட்டான்னு நினைக்கிறேன். சரிப்பா, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. முதல்ல என்ன எடுக்கலாம்? நீங்க ரெண்டு பேரும் இந்த வேஃபர் ஆல்ரெடி ஓபன் பண்ணிட்டீங்க, அதனால அதே முதல்ல ஓபன் பண்ணி போட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா உடைச்சு வைப்போம், அப்பதான் ஒவ்வொரு பீஸ் சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும். வாவ், ஏய் இந்த வேஃபர் எவ்வளோ கிரன்ச்சியா இருக்கு பாரு, செமையா இருக்குப்பா. நான் இது வரைக்கும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரே சாப்பிட்டதில்ல, இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் ரீட்டா ரீட்டா இங்க பாரு, கேலக்ஸி சூப்பரா இருக்கும்ல. ஏய் கேலக்ஸி தான் நம்ம நிறைய தடவை சாப்பிட்டுருக்கோம்ல, இதுல என்ன ஸ்பெஷல் இருக்க போகுது? இங்க பாரு ஸ்னிக்கர்ஸ். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்ன கொடுவேன். இந்த ஸ்னிக்கர்ஸ் பாரு, ரெண்டு லேயர் மாதிரி இருக்குல்ல, மேல இருக்கிற சாக்லேட் போக உள்ள ஏதோ ஒயிட் கலர் மாதிரி இருக்கு. இது அப்படியே பிச்சு வாயில வச்சா. ஷேரிங் ஷேரிங் மறந்துட்டியா? லாஸ்ட்ல தான் சாப்பிடணும். வை வை. சரிப்பா, அப்போ இந்த காரச்சேவ் லாஸ்ட்ல ஓபன் பண்ணிட்டு அப்புறம் எல்லா சாக்லேட்டும் சாப்பிடலாம்ல. ஓகே ஓகே, இப்போ எல்லாம் டேஸ்ட் பண்ணலாம். வாவ், கேலக்ஸி செம்மையா இருக்கு. ஏய் சீக்கிரம் ஸ்னிக்கர்ஸ் கொடுங்கப்பா, ஸ்னிக்கர்ஸும் சூப்பரா இருக்கும் தெரியுமா? ஓகே, நான் இந்த வேஃபர் சாப்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு ஸ்நாக்ஸ் ஷேரிங் டேவா? என்கிட்ட சொல்லவே இல்ல. ஐயா, எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து, எங்க போயிருந்த?
ஏய் ரியா, நீ சொல்லாம கொள்ளாம எங்க குரூப்பை விட்டே லெஃப்ட் ஆயிட்ட. அப்புறம் உனக்கு எப்படி தெரியும்? அதுவா, நாங்க எல்லாரும் ஃபாரின் டூர் போயிருந்தோமா, அதனால தான் உங்க யாரையும் மீட் பண்ண முடியல. ஓ அப்படியா, சரிப்பா, நீ ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோ, நம்ம எல்லாரும் சேர்ந்து கேம் விளையாடலாம். ஆமா, எனக்கும் ரொம்ப பசிக்குது. நான் இந்த ஸ்னிக்கர்ஸ் எடுத்துக்கிறேன். ஏய், நானும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏய் வாங்கப்பா, அவ போய் சர்ப்ரைஸ் எடுத்துட்டு வரட்டும். நம்ம அந்த காரச்சேவ் சாப்பிடலாம். ஏய் எனக்கு காரச்சேவு. ஆம், ஓகே, இங்க பாத்தீங்களா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? இதுதான் லால் சர்ப்ரைஸ். என்ன லால் சர்ப்ரைஸா? அப்படின்னா இந்த பொம்மை பேரு தான் லால் சர்ப்ரைஸ். இந்த பொம்மை யூஸ் பண்ற அக்சசரிஸ் எல்லாமே இந்த பாக்ஸ்ல தான் இருக்கு. இந்த பாக்ஸை வச்சு தான் இந்த பொம்மையை நல்லா நம்ம டெக்கரேட் பண்ணலாம். இங்க பாத்தீங்களா, கண்ணாடி, அதுக்கப்புறம் ஹேங்கர். ஏய் ரியா ரியா, அந்த ஷூ ஒரு நிமிஷம் குடுவேன். வாவ், இது பாரு, இந்த பொம்மை கலர்லயே இருக்குல்ல. ஆனா இந்த பொம்மை ஆல்ரெடி ஷூ போட்டிருக்கு, மறுபடியும் பெரிய ஷூ கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஷூ பத்தலைன்னா இந்த பெரிய ஷூ போட்டுக்கலான்னு கொடுத்துருக்காங்க. பாரு, இது நல்லா முட்டி வரைக்கும் வருது, அழகா இருக்குல்ல. பொம்மை நல்லா ஜம்ப் பண்ணு, ஜம்ப் ஜம்ப் ஜம்ப். ஏய் ஸ்டாப் it Reni, இது இந்த டாலுக்குரியதே இல்ல. ஏன் இப்படி அவசரப்படுற? முதல்ல அந்த ஷூவை கழட்டு, உனக்கு எதுவுமே தெரியாது. நான் என்ன பண்றேன்னு மட்டும் பேசாம பாரு, சரியா? இந்த ஷூ வந்து இந்த டாலுக்குரியது இல்ல. எல்லாரும் பொறுமையா இருங்க. முதல்ல இந்த அக்சசரிஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணிக்கலாம். ஆ, ரொம்ப தான் பண்ற. இந்தா நீயே வச்சுக்கோ, நீயும் உன் பொம்மையும். கோச்சுக்காத ரெனி. இங்க பாத்தியா, இது வந்து சாக்ஸ். இந்த சாக்ஸ் போட்டுட்டு தான் அந்த ஷூ போடணும். அதுக்கு தான் சொன்னேன். முதல்ல இந்த சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி முடிச்சுக்கோ. இது முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, அதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்றேன். வாவ் ரியா, இந்த பொம்மையை விட கண்ணாடி ரொம்ப பெருசா இருக்குல்ல. இந்த Dress கூட ரொம்ப கியூட்டா இருக்கு. இதுவும் இந்த பொம்மையை விட பெருசா இருக்க மாதிரி தான் இருக்கு. அப்போ இந்த Dress எல்லாம் யாருக்கு? இங்க பாத்தீங்களா, சிங் சாங் சிங் சாங் சிங் சாங். எல்லாரும் பொறுமையா இருங்க, நான் கண்டிப்பா சொல்றேன், ஓகேவா? இங்க பாத்தீங்களா, டம் டம் டம், இதுதான் ட்ரம் ஸ்டிக். அடுத்து இங்க பாத்தீங்களா, ஏய் கோல்டு தோடு மாதிரியே இருக்கு. இது கோல்டு எல்லாம் இல்ல. இங்க பாரு, இதுல பேட் கேர்ள்னு எழுதிருக்கு. இது தோடே இல்ல. ஏய் ரியா, ஏய் எல்லாரும் இங்க பாருங்களே, இது ஏதோ ஜூஸ் மாதிரி இருக்குல்ல. என்ன ஜூஸா? ரெனி காமெடி பண்ணாத. இங்க பாரு, இது இது பொம்மைக்குரிய பால் டப்பா. இந்த பால் டப்பாவை பொம்மை வாயில வச்சுட்டு படுக்க வச்சுட்டோம்னா அது பேசாம பாலை குடிச்சிட்டே தூங்கிருமா. ஓகே தூங்குங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? இங்க பாத்தியா, இது என்ன தெரியுமா, கிரவுண்ட் மாதிரி இருக்குல்ல. ஏய் இது கிரவுண்ட் இல்லப்பா. ஏய் இங்க பாரு, சீப்புலாம் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த பொம்மைக்கு முடியே இல்ல, எப்படி சீவுறது? ஆமா சீவ முடியாதுல, அதுக்காக தான் இங்க பாத்தீங்களா, O M G surprise.
இந்த O M G டாலுக்கு நல்லா சீவிடலால எவ்வளவு முடி இருக்கு பாத்தியா? O M G, ஏய் இது O M G பொம்மை தானே? எனக்கு நல்லா தெரியும். இதோட முடி நல்லா சாஃப்ட்டா இருக்கும். ஐயோ, இந்த பொம்மை தான் நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எங்க அம்மாட்ட கூட கேட்டேன் தெரியுமா, அதை வாங்கி தரவே இல்ல. லிப்ஸ் பாரு எவ்வளவு ஷைனிங்கா கியூட்டா இருக்குல்ல. இதோட ஷர்ட் கூட ரொம்ப கியூட்டா இருக்கும். அப்போ அந்த அக்சசரிஸ்லாம் இந்த O M G டாலுக்கு தானா? நான் அப்பவே நினைச்சேன் இந்த அக்சசரிஸ்லாம் பார்க்கும்போது O M G டால் மாதிரியே இருக்கு. ரியா, நான் இதுக்கு அக்சசரிஸ்லாம் போட்டு விடவா? ஃபர்ஸ்ட் இதோட ஹேர் பாரு, நல்லா இந்த மாதிரி சீவி விட்டோம்னா அழகா இருக்கும். அச்சோ, இங்க பாரு, முடி கொட்டுற மாதிரி இருக்குல்ல. இந்த எக்ஸஸா இருக்கிற ஹேரை நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இது நல்லா நீட் ஆயிரும். ஓகே, நான் இதை மட்டும் லைட்டா கட் பண்ணி விட்டுறேன். இந்த எக்ஸஸ் ஹேர் மட்டும் கட் பண்ணி விட்டோம்னா நல்லா ஈவன் ஆயிரும். வாவ், இது மூணு லேயர்ல இருக்குல்ல. இதோட முடி கிரீன் கலர், பிளாக் கலர், அப்புறம் மறுபடியும் கிரீன் கலர். சூப்பரா இருக்குல்ல. முன்னாடி பிளாக் கலர் ரொம்ப கியூட்டா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஆ, இதோட கையில தான் மாட்டி விடணும்னு நினைக்கிறேன். ஏதோ ரிங்கு மாதிரி கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த ரிங் எடுத்து முதல்ல இதுக்கு மாட்டி விட்டுருவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல இவளுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுருவோம். ட்ரெஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அக்சசரிஸ் எல்லாத்தையும் மாட்டிடலாம் ஈஸியா. வாவ், இங்க பாரு, இதுக்கு வெல்க்ரோலாம் கொடுத்து நல்லா ஸ்டிச் பண்ணிருக்காங்கல்ல. இந்த பொம்மைக்கு எல்லாமே நல்லா குவாலிட்டியா கொடுத்துருக்காங்கப்பா. எனி, அந்த கிரவுன் மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, அதை எடுத்து கொடு. ஆ, இதான். இது ஆக்சுவலா கிரவுன் இல்ல, இதோட ஹிப்ல தான் மாட்டணும். கிரவுன் மாதிரி இருக்கும், ஆனா நம்ம கிரவுன்னு தலையில போட்டக்கூடாது. இங்க பாத்தியா, இதுக்கு ரெண்டு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த பிளாக் கலர் கண்ணாடி போட்டு பார்ப்போம். ஏய் ரியா, இத பார்த்தா கண்ணாடி மாதிரியே இல்லப்பா. பிளாக் கலர் பார்த்தா மாஸ்க் மாதிரி தான் இருக்கு. கிரீன் கலர் போட்டா தான் கியூட்டா குட் கேர்ள் மாதிரியே இருக்கா. ஓகே, அப்போ கிரீன் கலரே ஓகே, இதை கிளிக் பண்ணிடலாம். ஓகே, வேற என்ன பண்ணணும்? ஏய், இதோட கைக்கு ரிங் போடணும் இல்லையா? ஓகே ஓகே, அந்த ரிங் எடு. ஓ, இதுலயும் பேட் கேர்ள் தான் எழுதியிருக்கு. ஏய், பேட் கேர்ள்ன்றது இந்த O M G டாலோட இன்னொரு பேர் தான். அதுக்காக இது பேட்னு சொல்ல முடியாது. இதோட ஸ்பெல்லிங் கூட பாரு, B H A D தான் போட்டிருக்கு. ஓகே ரியா, இங்க பாரு, இந்த ரெண்டு ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரம்ஸ் அடிக்கிறதுக்குன்னு சொன்னீல்ல, அப்போ இது எங்க மாட்டணும்? O M G எப்பவுமே அவங்களோட ட்ரம் ஸ்டிக்கை காலில் தான் மாட்டிருப்பாங்க. ஓகே, நம்மளும் அதே மாதிரியே மாட்டிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இங்க பத்தியா, நீ தானே ஷூ போடணும்னு சொல்லிட்டு இருந்த. முதல்ல அது ஷூ போடக்கூடாது, இந்த மாதிரி ஷாக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஷூவை மாட்டி விடணும். அப்பதான் கரெக்டா இருக்கும். பாருங்க, இந்த ஷூ சாக்ஸ் எல்லாமே மாட்டின உடனே O M G ரொம்ப கியூட்டா இருக்காங்கல்ல. ஓகே, இந்த லால் இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் ஒரு சின்ன வேலை இருக்கு. இங்க பாருங்களேன், இந்த நெக்லஸ் மட்டும் மாட்டிட்டோம்னா லாலோட வேலையும் முடிஞ்சிடும். ஓகே லால், நீங்க பாட்டுக்கு பாலை குடிச்சிட்டு பேசாம படுக்கணும், ஓகேவா? சின் சாக் சின் சாக் சின் சாக், பால் டப்பா வச்சுக்கோ. இப்ப இன்ஸ்ட்ருமெண்ட் பார்க்கலாமா? என்ன இன்ஸ்ட்ருமெண்டா? ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்களா, இதுதான் இந்த O M G டாலோட இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸ். நீங்க பாத்தீங்களா, முதல்ல ட்ரம் ஸ்டிக், அது கூட இதுக்கு தான் கொடுத்திருக்காங்க. இந்த ட்ரம் ஸ்டிக் வச்சு டம் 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 அடிக்கலாம். ரியா, நீ எவ்வளவு அடிச்சாலும் இந்த ட்ரம்ஸ்ல இருந்து சவுண்டே வர மாட்டேங்குது. இந்த ஸ்டிக்கை வச்சு எவ்வளவு அடிச்சாலும் சவுண்டே வராது. ஏன்னா இந்த ஸ்டிக்கு சும்மா அழகுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்களா, இங்க ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டனை ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முன்னாடி இன்னொரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை ஆன் பண்ணாதான் சவுண்ட் வரும். இப்ப பாரு, O M G drums play பண்ண போறாங்க. Okay, start O M G. One two one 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 two. ஏய் ரியா, நீ தான் கத்திட்டு இருக்க, அதுல இருந்து ஒரு சவுண்டும் வரல. ஐயோ, ஒருவேளை ரிப்பேர் ஆயிடுச்சோ? இந்த ட்ரம்ஸை தட்டுறதை விட இது மேல நம்ம ஏறிட்டா. ஏய் வா, ஏய் யாருப்பா அதுக்குள்ள பாட்டை ஆஃப் பண்ணது? ரெனி, நீ ட்ரம்ஸ் மேல ஏறி நின்னா ட்ரம்ஸே உடைஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் எப்படி விளையாடுறது? எல்லாரும் வாங்க வாங்க, நம்ம இந்த ட்ரம்ஸை ஜாலியா ப்ளே பண்ணலாமா? எனக்கு இந்த ட்ரம்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அதுலயும் இந்த one two one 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 two அந்த மியூசிக் வந்து சூப்பரா இருக்கு. எந்திரிச்சு டான்ஸ் ஆடணும் போலயே இருக்கு. ஓகே, எல்லாரும் ரெடியா? நீங்க டான்ஸ் ஆடுங்க, நான் ப்ளே பண்றேன்.